ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வெஜிடபிள்ஸ் noodles செய்ய போகிறோம். இனிமேல் நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். noodles இனிமேல் செய்ய போகிறீங்கன்னா இந்த மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அங்கே வீடியோக்குள்ளே போகலாம். கடாயை ஹீட் பண்ணிக்கலாம். இப்போ கடாய் ஹீட் ஆனதும் நம்ம வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ பக்கத்தில் இன்னொரு பாத்திரத்தில் noodles வேக வைக்கிறதுக்கு தண்ணி வந்து ஹீட் பண்ணிகிட்டு இருக்கலாம். இப்போ ஆயில் ஹீட் ஆகிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெஜிடபிள்ஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த வெஜிடபிள்ஸ் வந்து நல்லா வேகட்டும். காய் வந்து வேகிற வரைக்கும் இதை வந்து நம்ம வதக்கிக்கலாம். இப்போ வந்து இதோட கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த ப தண்ணி வந்து ஆல்ரெடி கொதிச்சிட்ருக்கு. இப்போ நல்லா கொதி வந்ததும் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம noodles வந்து எடுத்து உள்ளே போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். அடுப்பு வந்து ஆஃப் ஆனில் இருக்கணும்னு அவசியம் இல்லை. நல்லா கொதித்து வந்த உடனே நம்ம அந்த noodles எல்லாம் சேர்த்துட்டு மூடி போட்டோம்னாலே அது நல்லா வெந்துடும். ஒரு ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் வந்து அதிலே வேகட்டும். இப்போ காய் வந்து வெந்துருச்சு. இப்போ இதோட நம்ம Maggi மசாலாவை வந்து நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எதனால் நம்ம வந்து தனியாக வேக வைக்கிறோம் அப்படின்னா, இப்போ த டேரெக்டாக போடும்போது அந்த நூடுல்ஸில் வந்து ஒட்டாமல் இருக்கிறதுக்காக மெழுகு மாதிரி சேர்த்துருப்பாங்க. அது சாப்பிட்டா நமக்கு வந்து உடம்புக்கு வந்து கெடுதல். அதனால் இப்போ தண்ணியில் வந்து நம்ம நல்லா வேக வச்சுட்டு அந்த தண்ணியை நல்லா ஃபில்டர் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா அதில் மெழுகுலாம் மிதக்கும். அது வந்து நமக்கு உடம்புக்கு கெடுதல். அதனால் நம்ம வந்து தண்ணியை ஃபில்டர் பண்ணிவிட்டு அந்த noodles வேக வச்ச நூடுல்ஸை மட்டும் நம்ம வந்து இதில் சேர்த்துக்கலாம். காய் வெந்துச்சதுனால வேக வச்ச நூடுல்ஸை அதோடு சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இனிமேல் டேரெக்டாக தண்ணி ஊற்றிட்டு அதில் noodles போட்டு செஞ்சிங்கன்னா அது நமக்கு ரொம்ப ஹெல்த்தை வந்து அஃபெக்ட் பண்ணும். அதனால் இந்த மாதிரி அந்த வேக வச்ச தண்ணியை வந்து ஃபில்டர் பண்ணிவிட்டு noodles மட்டும் எடுத்துகிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டேஸ்ட்டாகவும் இருக்கும், சுவையாகவும் இருக்கும், ஓரளவு கெடுதல் இல்லாமல் இருக்கும். Thank you friends, thank you for வாட்சிங். பாய்.